الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذ... عاقبة الذين من قبل كان أكثرهم مشركين صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரபி, அரபி மொழியை அரபி இலக்கியத்திலிருந்து உள்ள கிதாபான முக்தாராத் என்ற கிதாபின் பாடங்களை நாம் வரிசையாக படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் எண்பத்தி ஆறு பாடங்களை கடந்து எண்பத்தி ஏழாவது பாடத்தில் நுழைந்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக மிக எளிமையான முறையில் அழகான முறையிலே நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நாம் அரபி மொழியுடைய இலக்கியங்களை, அதனுடைய உரைநடைகளை, அதிலுள்ள கோபதாபங்கள், உணர்வுபூர்வமான வார்த்தைகள் இவைகளை தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்ஹம்துலில்லா, இது வெறும் வார்த்தைகளை அல்லது அரபி மொழியை தெரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, மாறாக இதில் வரக்கூடிய படிப்பினைகள், கருத்துக்கள், அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையையும் சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கிதாபுகளை படிக்க வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்கிறது. இந்த சேவை நன்மைக்குரியதாக இருக்கிறது. எனவே நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களால் முடிந்த ஆதரவுகளை தங்கள் கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலமும் எங்களுக்கு ஆலோசனையில் வழங்கலாம். அதேபோல் தங்களுடைய துவாக்களிலே இந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக வேண்டி இதை கொண்டு முழு உலகமும் பயன்பெற வேண்டும், இம்மையிலும் மறுமையிலும் மிகுந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இஹ்லாசோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் துவா செய்யுங்கள். அதேபோல் உங்களில் யாருக்கு அல்லாஹு தாலா பொருட்செல்வத்தை கொடுத்திருக்கின்றானோ, எவர்கள் இந்த நிறுவனத்திற்கு நன்கொடையாக தந்து உதவ வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அவர்கள் தங்கள் நன்கொடைகளை அனுப்புவதற்காக வேண்டி இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்தியை பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட உயர்வான பாக்கியங்களை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லுல்மு முஅத்தினும் பி ஹராபில் உம்ரானி இப்னி ஹல்தூன். அநீதியானது வசிப்பவர்கள் நாசமாவதை கொண்டு அறிவிப்பு செய்கிறது. பார்ட் நாலு, நாலாவது பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த விஷயத்திலே நாம் படிப்பதற்கு முன்பாக இதிலுள்ள விஷயங்களின் சுருக்கங்களை நாம் பார்ப்பது வழக்கம். அதேபோல் இந்த பாடத்தினுடைய இறுதிக்கு நாம் அடைந்து விட்டோம். இதில் மேலிருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு சுருக்கமாக பார்க்க போனோம் என்றால், பொதுவாக மக்களுடைய முயற்சி சம்பாத்தியம்தான் ஒரு நாட்டை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்களை சரியான முறையிலே நீதத்தோடு கொண்டு செல்வது அந்த அரசாட்சியின், அந்த அரசனின் பொறுப்பாக இருக்கிறது. அவர் அந்த பொறுப்பிலே கவனமின்மையின் காரணமாகவோ அல்லது வரம்பு மீறி அநீதி செய்தாலோ, இதனால் உரிமையாளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது, அவர்கள் வாழ நெருக்கடி கொடுக்கப்படும் பொழுது, அவருடைய வாழ்க்கையினுடைய நெருக்கடி நீளும் பொழுது, அவர்கள் பரவாயில்லை, என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, இந்த இடத்திலிருந்து காலி செய்துவிட வேண்டும் என்று முழுமையாக காலி செய்துவிட்டால் அந்த ஆட்சி வீணாகிவிடும், அந்த அரசனும் வீணாகிவிடுவான். அது சம்பந்தமாகத்தான் மேலிருந்து சொல்லப்பட்டு அதற்கு சில இக்காயத்துகளும் சொல்லப்பட்டது. அதை தொடர்ந்து இப்பொழுது சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஊர்ல அநீதி இருக்குது, வரம்பு மீறுதல் நடந்து கொண்டிருக்குது. ஆனா அது மறைவா இருக்குது. காரணம் என்ன? அவனுடைய நிலைகள் அதிகரிப்பு, அதே மாதிரி விசாலமான அமல்கள் அந்த நகரத்தில் நடக்கிறதுனால அது அந்த ஏற்படக்கூடிய அந்த சிதைவு என்பது, நாசமடைவது என்பது தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னா, அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தானா வெளியே ஆரம்பிச்சிடும். அது வெளியேப்பட ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொன்னா சாதாரணமான சேதத்தை ஏற்படுத்தாது, மாறாக அடியோடு அதை என்ன செஞ்சிடும், காலி பண்ணிடும். இப்போ இதனால என்ன ஆயிரும், அந்த மிஸ்ர் எந்த நகரத்துல அந்த சீரழிவு ஏற்படுதோ அந்த நகரத்துக்கு முன்னாடியே மற்ற நாடுகளுடைய மற்ற பகுதியெல்லாம் வீணா போயிடும். அது மட்டும் இல்லாம அப்போ அதுக்கப்புறம் புதிய ஒரு ஆட்சி வரும். புதிய ஒரு ஆட்சி வந்து என்ன செய்வாங்க, அதுல புதுமையை கொண்டு அதில் நுழைப்பாங்க, சரி செய்வாங்க, அந்த ஓ ஓட்ட உடச்சல்களை அடைப்ப அடைப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஆனா இது எல்லாமே எல்லா இடத்துலையும் நடக்காது, ரொம்ப குறைவாக தான் இது போன்று நடக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இதை கொண்டு நமக்கு சொல்ல வர்றது என்ன, இந்த நொக்ஸ், அதாவது வசிப்பவர்களில் அநியாயத்தின் காரணமாகவும் வரம்பு மீறுதல் விரோத போக்கின் காரணமாகவும் ஏற்படக்கூடியது நிச்சயமாக பெரிய குறை ஏற்படுங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதை பற்றி நாம் சொன்னோம். ஆனால் அதனுடைய கேடு எதன் மீது ஏற்படும் சொன்னால் அந்த நாட்டின் மீது தான் ஏற்படும், ஆட்சியின் மீது தான் ஏற்படும். அப்போ அதனால அநீதிங்கிறது நீங்கள் நினைச்சிடக்கூடாது. ஒருத்தருடைய பொருளை எடுக்கிறது, அவருடைய ஆட்சியை வந்து அவருடைய கையில் அவருடைய அந்த சொந்தக்கார்ட்ட அதை பறிக்கிறது, அல்லது அவர்கிட்ட வந்து எந்த பகரம் இல்லாமல் வாங்குறது, இந்த காரணம் இல்லாமல் அவர்கிட்ட இந்த எடுக்கிறது, இது மட்டும்தான் பொதுவாக பிரபலியத்தில் இருக்குது. இதுதாங்கிறத நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அநீதிங்கிறது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை, எல்லா விஷயங்களை விட பொதுவான வார்த்தை. ஒருத்தருடைய மில்கியத்தை பறிக்கிறது, அவருடைய வேலையை என்ன செய்யறது பறிக்கிறது, அதே மாதிரி எந்தவித ஹக்கும் இல்லாமல் அவர்கிட்ட என்னது எனக்கு கொடுங்கன்னு சொல்லி முத்தாலபா செய்யறது, பறிக்கிறது. அதே மாதிரி என்ன செய்யறது, அவர் மேலே ஷரியத் எந்த ஒரு கடமையை ஆக்கலையோ அந்த கடமையை அவர் மீது விதிப்பது, இதெல்லாம் எனது அநியாயமாக தான் கருதப்படும். அதே மாதிரி ஹக்கு இல்லாமல் அவருக்கு அது கடமையே கிடையாது, உரிமை இல்லாமல் அவர்கிட்ட என்ன செய்யறது, பொருளில் வரி வசூலிக்கிறது, அவர் மீது வரம் மீது நடக்கிறது, அதே மாதிரி அவர்கிட்ட பறிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, அவர்களுக்கு மக்களுக்கு சேர வேண்டிய அந்த கடமைகளை தடுக்கிறது, இவைகள் எல்லாம் அநியாயமாக தான் இருக்கு. அதே மாதிரி அதாவது பொதுமக்கள் மீது அவங்களுடைய உரிமையை என்ன செய்யறது, கொள்ளையடிக்கிறது, இவை அனைத்துமே எனது நிச்சயமா பெரிய அநியாயமாக இருக்குது. அப்ப இந்த அநியாயம்லாம் இது வந்து அங்கங்க நடந்துட்டு இருக்குது. நிலத்தை பறிக்கிறான், நில மோசடி செய்யறான், பொருளை பறிக்கிறான், ஹக்கு இல்லாம ஒருத்தன் ஒருத்தனை தான் என்ன செய்யறான், அங்க மோசடி செய்யறான். அப்போ இது ஒவ்வொரு இடத்துல தான் நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சு பொடுபோக்காக அசட்டையாக இருந்தோம்னு சொன்னா இவை அனைத்தும் எங்க வந்து இதனுடைய அசராத்தை அடிக்கும் அப்படின்னா ஆட்சியின் மீது தான் ஏற்படும். வசிக்கக்கூடியவருடைய அந்த சீர்கேடு, அவங்களுடைய நாசமடைதல் என்பது ஆட்சியில் அது பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அதுதான் மெயினான ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னா அது வந்து அந்த வசிக்கக்கூடியவங்களுடைய அந்த ஆசை, நம்பிக்கை எல்லாமே அந்த நாட்டை விட்டு போக்கிவிடும். அதுக்கப்புறம் அவங்களால என்ன செய்ய முடியாது, அங்க இருக்க மனசு வராது. அதனாலதான் ஒரு நாடப்பட்ட சரீரத்தில் சொல்லப்பட்ட ஹிக்மத் என்ன, அநீதிங்கிறத ஹராமாக்கிட்டான். ஏன் அப்படின்னு சொன்னா அதை கொண்டுதான் என்னது வசிப்பவர்ல குழப்பங்கிறது உருவாகக்கூடியதா இருக்குது, அவங்களுடைய சேதம் கேடு ஏற்படக்கூடியதா இருக்குது. அப்ப அதனாலதான் என்னது அந்த விஷயம்தான் என்னது மனித இனத்தினுடைய துண்டிப்பு, மனிதனுடைய அந்த வகை, மனித வகையினுடைய துண்டிப்பை அறிவிப்பு செய்யக்கூடியதா இருக்குது. அதனால பொதுவான ஒரு ஹிக்மத் ஷரியத் கவனித்த விஷயம் என்னன்னு சொன்னா அஞ்சு விஷயங்களை பாதுகாக்கிறது. ஒண்ணு வந்து தீனை பாதுகாக்கிறது, ரெண்டாவது உயிரை பாதுகாக்கிறது, மூணாவது அறிவை பாதுகாக்கிறது, நாலாவது சந்ததிகளை பாதுகாக்கிறது, ஐந்தாவது பொருளை பாதுகாக்கிறது. இந்த விஷயத்துல யாரும் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, அநீதி இழைக்கிறத ஷரியத் தடுக்கக்கூடியதாக இருக்கு. இப்ப அதனால அநீதிங்கிறத நம்ம பார்க்குற மாதிரி என்னது, வெறும் அந்த வகையை துண்டிப்பது மட்டுமல்ல, மாறாக அதை கொண்டு என்ன ஏற்படுது, ஒரு வசிப்பவர்களுக்கு மத்தியில கேடு ஏற்படுது, நஷ்டம் ஏற்படுது. இப்போ அதை விட்டு தப்பிக்கிறதுங்கிறது அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனாலதான் அதனுடைய அதை ஹராமாக்குறத முக்கியமாக்கி வச்சிருக்கு. அப்போ அதுக்கு குரான் ஹதீஸ்ல இருந்து பல ஆதாரங்கள் நமக்கு இருக்கிறத பார்க்குறோம். அது எந்த அளவுக்குன்னு சொன்னா அதில் வந்து அது அதாவது இந்த சட்டம் அதாவது தடுப்பு சட்டங்கள் இருக்குது, அதே மாதிரி சிறை சட்டங்கள் இருக்குது. இதையெல்லாம் விட என்னது, இது எடுப்பதை விட மிக அதிகமாக குர்ஆன் ஹதீஸ்ல பார்த்தோம்னு சொன்னா மிகவும் அதிகமான விஷயங்கள் குவிந்து கிடப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இதுதான் இந்த பாடத்தினுடைய சுருக்கத்தை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், இப்பொழுது இபாரத்துகளை காண்போம், பாடங்களை புரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإذا خفي بكثرة الأحوال واتساع الأعمال في المصر لم يظهر أثره إلا بعد حين. فإذا خفي மறைமுகமாக இருந்தால், பிகஸ்ரத்தில் அஹ்வாலி நிலைகளின் அதிகரிப்பதன் காரணமாக, வத்திசாயில் அமாலி அமல்கள் விசாலமாக நடைபெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த ஹராப் என்பது மறைவாக இருந்தால், ஃபில் மிஸ்ரி அந்த நகரத்திலே, லம் யல்ஹர் அசருஹு அந்த அதனுடைய ஹராபினுடைய அசர் என்பது ஏற்படவில்லை, அந்த சேதத்தின் நாசத்தினுடைய அசர் அந்த பிரதிபலிப்பு ஏற்படவில்லை, இல்லா பாத ஹீனின் ஒரு காலத்திற்கு பிறகே தவிர. வக்கத் தத்ஹபு தில்க தௌலத்துல் வக்கத் தத்ஹபு தில்க தௌலத்துல் முத்தஅத்தியத்து மின் அஸ்லிஹா கப்ல ஹராபில் மிஸ்ரி. அப்போ சில நேரம் அது சென்றுவிடும். தில்க தௌலத்துல் முஅத்ததியத்துனா அந்த வரம்பு மீறக்கூடிய அந்த ஆட்சி என்பது நீங்கிவிடும், சில நேரம் நீங்கிவிடும். மின் அஸ்லிஹா அதனுடைய அந்த ஹாங்கிறதமே தௌலத்துக்கு போதும் அதனுடைய அடி வேரிலிருந்தே சென்றுவிடும். கபல ஹராபில் மிஸ்ரி அந்த மிஸ்ர் ஊரினுடைய அந்த சேதத்திற்கு நாசத்திற்கு முன்பாகவே அந்த ஆட்சியே என்ன செஞ்சிடும், அடிவேரிலிருந்தே அகன்றுவிடும். வத்தஜீவு தௌலத்துல் உஹ்ரா மற்றொரு ஆட்சி என்பது வரக்கூடியதாக இருக்கும். ஃபதர்கஉஹு பிஜித்தத்திஹா ரகா யர்கஉனா ஃபதர்கஉனா தர்கஉ அதை ஒட்டு போடும், அதாவது அதை வந்து அடைக்கும். பிஜித்தத்திஹா அதனுடைய புதுமையை கொண்டு, அதனுடைய புதுசான ஒரு விஷயத்தை கொண்டு அடைக்கும். துஜிபிரு நக்ஸ அந்த குறையை நிவர்த்தி செய்யும். அஜ்பர யுஜிபிரு அல்லது எப்படிப்பட்ட குறை, கான ஹஃபியன் எது மறைவாக இருந்ததோ அந்த குறையை, ஃபீஹி அந்த விஷயத்தில் அந்த நாட்டில் அந்த நகரத்தில் எது மறைவாக இருந்ததோ அதை அடைக்கும். பலா யகாது யுஷ்அரு பிஹி பலா யகாது யுஷ்அரு பிஹி அதை கொண்டு சில நேரம் உணரப்பட மாட்டாது. இது போன்ற விஷயங்கள் ஏற்பட அந்த குறைகள் எல்லாம் எனது சில நேரம் முறை உணரப்பட மாட்டாது. இல்லா தவிர அன்னதாலிக்க ஃபில் அக்கல்லின் நாதிரி நிச்சயமாக அவைகளெல்லாம் ஃபில் அக்கல்லின் நாதிரினா மிக நூதனமான, அதாவது ஷாது நாதிரின்னு சொல்றோம்ல, அதாவது அரிதான குறைவான விஷயத்திலே இது போன்ற விஷயங்கள் தவிர உணரப்பட மாட்டாது. அப்போ எதுலையாவது ஒரு விஷயத்துல தான் இந்த மாதிரி தெரியுமே ஒழிய, இல்லைன்னா அப்படியே எனக்கு மங்கி மறைஞ்சுதான் இருக்கும். சரி, வல் முராது மின் ஹாதா இந்த மேற்சொன்ன விஷயங்களை கொண்டு நாடப்படுவது என்ன, அன்ன ஹசூலன் நக்சி குறைவு ஏற்படுதல் என்பது, குறைவு ஆகுதல் என்பது ஃபில் உம்ரானி வசிப்பவர்களிலே அனில் துல்மி வல் உதுவானி, அநீதியின் காரணமாக இன்னும் வரம்பு மீறுதலின் காரணமாக குறைவு ஏற்படுதல் என்பது அம்ருன் வாக்கியம் நிச்சயமாக நிகழக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அநீதி நீ வரம்பு மீறுதல்னால நிச்சயமா எனது வசிப்பவர்களை குறைவு ஏற்படுறது, அது சந்தேகம் இல்லை. லா புத்த மின்ஹு, அது அவசியமானதாக இருக்கிறது. லிமா கத்தம் நாஹு வ வபாலுஹு ஆயுதுன் அல துவலி. அப்போ லா புத்த மின்ஹு நிச்சயமாக அவசியமான ஒரு விஷயமா இருக்கிறது. லிமா கத்தம் நாஹு, எதை நாம் முந்தி விலக்கி விட்டோமோ அதன் காரணமாக, வ வபாலுஹு அதாவது இன்னும் அதனுடைய கேடு, எதனுடைய கேடு, அந்த ஹரா அந்த அநீதியினுடைய கேடு, நக்ஸினுடைய கேடு இருக்கிறது, ஆயுதுன் மீளக்கூடியதாக இருக்கிறது, திரும்பக்கூடியதாக இருக்கிறது, அல துவலி நாடுகளின் அந்த ஆட்சிகளின் மீதே திரும்பக்கூடியதாக இருக்கிறது. வலா தஹ்சபன்ன லுல்ம, அநீதியை நீ நினைத்து கொள்ளாதே. இன்னமா ஹுவ அஹ்துல் மாலி, நிச்சயமா அது ஆகியிருப்பதெல்லாம் பொருளை எடுப்பது, பொருளை பறிப்பது. அவில் மில் அவல் முல்கி மின் எதி மாலிகிஹி மின் கைரி ஐவதின், அவில் மில்கி மின் எதி மாலிகிஹி அல்லது ஒருவருடைய உரிமை, மில்க்னா அவருடைய அதிகாரத்தில் உள்ள மில்கியத்தை பறிக்கிறது, மின் எதி மாலிகிஹி அந்த மில்கினுடைய சொந்தக்காரருடைய கையிலிருந்து, மின் கைரி ஐவதின் எந்த பகரம் கொடுக்காமல், வலா சபபின் எந்த காரணம் இல்லாமல் அவரிடமிருந்து பறிப்பது. உதாரணமாக ஒரு பொருளை ஒருத்தர் பறிக்கிறான், அவனுக்கு அதுக்குரிய பகரத்தை கொடுக்கல, அல்லது இவன் வந்து இவனுக்குரிய ஹக்கு அதனால தான் பறிக்க அப்படிங்கிற எந்த காரணம் இல்லாமல் பறிக்கிறது. கமா ஹுவல் மஷூர், இதுதான் எனது பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டு இருக்குது. இதுதான் அநியாயம் நினைச்சிட்டு இருக்காங்க. பலில் உல்மு, மாறாக அநியாயம் என்பது ஆம்மம் மின் தாலிக்க, அதை விட மிக பெரியது, பொதுவானதாக இருக்கிறது, ரொம்ப விசாலமானது. குல்லுமன் அகத மில்க அஹதின், யார் ஒவ்வொருவரும், அதாவது ஒவ்வொன்றும் அநியாயம்தான், யார் பறித்தானோ எடுத்தானோ, மில்க அஹதின் ஒருவருக்கு சொந்தமான ஒன்றை, ஒருவருக்கு சொந்தமானதை, வசபஹு ஃபி அமலிஹி அல்லது அவனுடைய வேலையிலே அமலிலே அதை கொள்ளையடித்தானோ, அவு தாலபஹு அல்லது அதை என்ன செஞ்சான், அவனிடமிருந்து முத்தாலபா செய்தான், வேண்டினான், விகைரி ஹக்கின் எந்த ஹக்கும் இல்ல உரிமை இல்லாமல் அவனிடமிருந்து வேண்டினான். முத்தாலபஹு பிகைரி ஹக்கின்னா எந்தவித உரிமையும் இல்லாமல். உதாரணமாக என்ன, ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு, ஒரு கொலை செஞ்சுறாரு, இந்த கொலைக்கு பகரத்தை என்ன செய்கிறாரு இவர் எதிர்பார்க்குறாரு. ஒன்றும் கொலைக்கு கொலை செய்வாங்க, இல்லைன்னா அதுக்கு பதிலாக தியத்தா வாங்குவாங்க. அப்போ இது அவருக்கு ஹக்கு இருக்கு, இப்படி கேட்கறதுக்கு அவருக்கு ஹக்கு இருக்கு. அப்போ எந்த ஹக்கும் எந்தவித உரிமையும் இல்லாமல் சும்மா என்ன செய்யறது, அநியாயமாக என்ன செய்யறது, கேட்கறது சொல்றது. அப்போ ஹக்குங்கிற இந்த இடத்துல அவருடைய உரிமை, அவருக்கு அவர் வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த தகுதி உரிமை இருக்குது. அது இல்லாமல் என்ன செய்யறது, தேடுறது.
அவ் ஃபரத அலைஹி ஹக்கன், அல்லது அவன் மீது ஒரு கடமையை விதித்தான். லம் யஃப்ரிதுஹு அஷ்ஷரஉ ஃபகது லலமஹு, ஷரியத் அதை கடமையாக்கவில்லையே அப்படிப்பட்ட விஷயத்தை, லஃப் யஃப்ரிதுனா அந்த விஷயத்தை கடமையாக்கல, ஷரியத் அவன் மீது அப்படிப்பட்ட விஷயத்தை கடமையாக்கினா ஃபக்கது லலமஹு, நிச்சயமா அவன் என்ன செஞ்சிட்டான், அநீதி செய்து விட்டான். லலம லலம. ஜுபாத்துல் அம்வாலி பிகைரி ஹக்கிஹா வலமத்துன், பொருட்களை வசூல் செய்யக்கூடிய வசூலிப்பாளர்கள், ஜாபிக் பன்ம ஜுபாத் பிகைரி ஹக்கிஹா, அந்த பொருட்களுடைய ஹக் இல்லாமல், அதுக்குரிய ஹக் இல்லாமல் வசூலிப்பவர்கள் வலமத்துன் அநீதி இழைக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். லாலிமுன் அதுக்கு பன்ம வலமத்துன். வல் முஅத்ததூன அலைஹா, அதன் மீது அந்த பொருட்களின் மீது வரம்பு மீறக்கூடியவர்கள் வலமத்துன் அநீதி இழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வல் முன்தஹிபூன லஹா துல் லலமத்துன், அப்ப அந்த பொருளை பறிக்கக்கூடியவர்கள், கொள்ளையடிக்கக்கூடியவர்கள், பறிக்கக்கூடியவர்கள் அநீதி இழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள். வல் மானிஊன லி ஹுக்கூக்கின் நாசி வலமத்துன், மக்களுடைய உரிமைகளை தடுக்கக்கூடியவர்கள் வலமத்துன் அநியாயம் செல்ல செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வகுசாபுல் அம்லாக்கி அலல் உமூமி வலமத்துன், காசிப் அதனுடைய பன்ம குசாப், அதாவது அம்லாக்குங்கிறது மில்கியத்தா உரிமைகளை கொள்ளையடிக்கக்கூடியவர்கள், அலல் உமூமி பொதுமக்களின் மீது, வலமத்துன் அதாவது பொதுவாக, ஆம் உமூம்னா அதாவது பொதுவாக, பொதுவாக எனது உரிமைகளை கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள். வபாலு தாலிக குல்லிஹி, அந்த ஒவ்வொன்றினுடைய கேடும், அதாவது அந்த அநீதியினுடைய ஒவ்வொரு விஷயத்தினுடைய கேடும், மேலே சொல்லப்பட்ட அத்தனை விஷயம், அதாவது வரி வசூலிப்பில் அநியாயம் செய்கிறது, அதே மாதிரி அதில் பொருட்களை வரம் மீறுறது, கொள்ளையடிக்கிறது, மக்களுடைய ஹக்குகளை தடுக்கிறது, அதே மாதிரி உரிமையுடையவர்களை வந்து அவங்கள்ட்ட இருந்து பறிக்கிறது, இவை அனைத்துடைய இந்த இந்த அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயம் இருக்குது, அந்த கேடுகள் அனைத்தும் ஆயுதம் திரும்பக்கூடியதாக இருக்கிறது. அல தௌலத்தி, அந்த ஆட்சியின் மீது திரும்பக்கூடியதாக இருக்கு. இது தனிப்பட்டதாக நடக்குது, ஆனால் திரும்புறது எங்க திரும்புது, அது எங்க போய் பாயுது, ஆட்சியில தான் பாயும். பிஹராபில் உம்ரானி, அப்போ வசிப்பவருடைய வரி வசிப்பவர்கள் நாசமாவதை கொண்டு ஆட்சியின் மீது பாயக்கூடியதாக இருக்கிறது, திரும்பக்கூடியதாக இருக்கிறது. ஏன் மேலே வந்து செய்யக்கூடிய ஒவ்வொன்றுமே அது வசிப்பவர்களுக்கு செய்யப்படக்கூடிய அநியாயம், அப்போ அது ஆட்சியை தான் பாதிக்கும். அல்லது எப்படிப்பட்டவர்கள், அந்த ஹூம் உம்ரானுங்கிறது என்னது, ஹுவ அவர்கள்தான், அந்த உம்ரான் தான் மாத்தத்துஹா, அந்த ஆட்சியினுடைய அடிப்படையாக இருக்கிறார்கள். மாத்தத்துனா ஃபண்டமெண்டல், அவங்க தான் அதனுடைய மூலப்பொருள். அப்போ அதனுடைய மூலப்பொருள் அவங்க தான். அப்போ அவங்கள கேடு ஏற்பட்டுச்சு, நாசம் ஏற்பட்டுச்சுன்னா ஆட்சி ஆட்டங்கன்றும். இதுஹாபிஹினா அந்த ஹராபானது போக்கி விடுகிறது. அல்ல ஆமால மின் அஹ்லி, அங்கு வசிப்பவர்களுடைய நம்பிக்கைகளை போக்கிவிடுகிறது.
வஅலம் அன்ன ஹாதிஹி ஹியல் ஹிக்மத்துல் மக்சூதத்து லிஷாரிஇ, அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக இது இந்த விஷயமாக இருக்குது. ஹியல் ஹிக்மத்துல் மக்சூதத்து, அதாவது ஷரியத்தை உண்டாக்கிய, ஷாரினா யாரு? அல்லாஹ் குறிக்குது. ஷரியத்தை உண்டாக்கிய அல்லாஹ்வுடைய நுட்பமாக இருக்கிறது. ஃபி தஹரீமுல் துல்மி, அநீதத்தை ஹராமாக்கக்கூடிய விஷயத்துல ஷரியத் வந்து நான் ஷரியத்தில் நாடப்பட்ட ஹிக்மத்தாக இருக்கிறது. வஹுவ அது என்ன? மா யன்ஷு அன்ஹு மின் ஃபசாதில் உம்ரானி வ ஹராபிஹி. வஹுவ அது மா யன்ஷு அதாவது எந்த ஒன்று உருவாகுமோ, அன்ஹு அதை தொட்டும், எதை தொட்ட துல்மை துல்மீன் மூலமாக, மின் ஃபசாதில் உம்ரானி வசிப்பவர்களுடைய கெடுதிகளிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும், வ ஹராபிஹி அவர்களுடைய நாசத்திலிருந்தும். வதாலிக்க மூதினும் பின்கிதாஇன் நௌஇல் பஷரி, மூதின்னா அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. வதாலிக்க நிச்சயமா அந்த அநீதி இருக்கிறதே, அந்த ஹராப் இருக்கிறதே, அறிவிப்பு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தாலிக்கு அந்த அநீதி இருக்கிறது அறிவிப்பு செய்யக்கூடியதாக இருக்கிறது. பின்கிதாஇன் நௌஇல் பஷரினா மனித இனத்தினுடைய துண்டிப்பை கொண்டு, மனித இனத்தினுடைய நாசத்தை அழிவு அழிவை கொண்டு அறிவிக்கக்கூடியதாக அறிவிப்ப செய்வதாக இருக்கிறது. வஹீல ஹிக்மத்துல் ஆம்மத்து, அதுதான் பொது, இது பொதுவான ஒரு ஹிக்மத் நுணுக்கமாக இருக்கிறது. அல் முராஆத்து லிஷர்இ ஃபி ஜமீ மகாசிதிஹி, அல் முராஆத்து அதாவது கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது, ஷர்இ ஷரியத்தை, ஷரியத் அதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஃபி ஜ அல் முராஅத் கவனிக்கப்பட்டது ஷரிஅ ஷரியத்துக்கு ஃபி ஜமீ மகாசிஹி லரூரியத்தில் ஹம்சதி, ஐந்து அவசியமான அதனுடைய ஷரியத்துடைய நோக்கங்களிலிருந்து எல்லா விஷயத்தையும் ஷரியத் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. மின் ஹிஃபுதி தீனி, தீனை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலிருந்து, வன் நஃப்சி உயிரை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலிருந்து, வல் அக்லி அறிவை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து, வன் நஸ்லி வம்சத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலிருந்து, வல் மாலி பொருளை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலிருந்து. பலம்மா கான துல்மு அநீதி என்பது ஆகிவிட்ட பொழுது, கமா ராய்த்தனி பார்த்ததை போன்று, மூதினன் பின் கிதாஇன் நவி மனித இனத்தை வகையை மனிதன் வகையை அழிக்கக்கூடியதை அதாவது துண்டிக்கக்கூடியதை கொண்டு அறிவிக்கக்கூடியதாக ஆன பொழுது, லிமா அத்தா இலேஹி மின் தஹ்ரீபில் உம்ரானி, லிமா அத்தா இலேஹி எந்த ஒன்றின் பக்கம் அது கொண்டு செல்கிறதோ அந்த துல்மானது, அந்த துலும் தான் அத்தானா இது அத்தால உள்ள இருக்கக்கூடிய ஃபாயில்னா துலும், இந்த அநீதியானது எந்த ஒன்றின் பக்கம் கொண்டு செல்கிறதோ, மின் தஹ்ரீபில் உம்ரானி வசிப்பவர்கள் நாசமாகக்கூடிய விஷயங்களிலிருந்து, காலத்து ஹிக்மத்துல் ஹதரி ஃபீஹி தடுக்கக்கூடிய ஹிக்மத் என்பது அதிலே அந்த ஷரியத்திலே ஆகிவிட்டது. மௌஜூதத்தன் அதில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அதில் தப்பிக்கக்கூடிய வழி என்ன செய்து அதில் இருக்குது. அப்போ பக்கான பக்கால தஹ்ரீமுஹு முஹிம்மன், அப்போ அந்த அநீதியை நான் ஹராமாக்குவது என்பது முக்கியமானதாக ஆகிவிட்டது. அதில்லத்து அதனுடைய ஆதாரங்கள், அந்த ஹராம தஹரீமுடைய ஆதாரங்கள் இருக்குது. மினல் குரானி குரானிலிருந்தும் ஒரு சுன்னத்தி சுன்னத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலிருந்தும் கசீரத்துன் அதிகமானதாக இருக்கிறது. அக்ஸர மின் ஐ யஅخذஹா கானூனுல் லபுத்தி வல் ஹஸ்ரி, அப்போ மிக அதிகமாக இருக்கிறது. மின் ஐ யஅخذஹா எந்த ஒரு வரையறை, லபுத்னா என்ன செய்யறது, வரையறை செய்யறது, ஹஸ்னா அதை கட்டுப்படுத்துறது. அப்போ எந்த ஒரு வரையறையும் இன்னும் கட்டுப்பாடும் கட்டுப்பாட்டு விதியும் அந்த ஆதாரங்களை எடுத்துரைப்பதை விட மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ இதுதான் வந்து ஹிக்மத்தா இருக்கு. அநியாயத்தை அல்லா தஆலா எதுக்கு ஷரியத்தை ஹராமாக்கி இருக்கிறது அப்படி இந்த அஞ்சு விஷயத்தை பாதுகாக்கிறது தான் அதனுடைய மெயினான விஷயமா இருக்குது. ஏன்னா தீனை பாதுகாக்கணும், உயிரை பாதுகாக்கணும், அறிவை பாதுகாக்கணும். அதனாலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் குரான்ல வந்து சொல்லுது. தீனை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல நீங்க என்ன வலா தப்திலு, உங்களுடைய தீனை வந்து அமல்களை வீணாக்கிறாதீங்க, அதை செய்யறதை கொண்டு இது செய்யறதை கொண்டு அநியாயத்தை கொண்டு, நஃப்ஸு உயிர், லா தக்துல் நஃப்ஸ் அல்லத்தி இல்லா ஹர்ரம் அல்லாஹ் இல்லா பில் ஹக், எந்த உயிரையும் அநியாயமா கொலை செய்யாதீங்க, உங்க நஃப்ஸை பாதுகாக்க சொல்லி அல்லாஹ் அது மாதிரி அறிவு புத்தி பேதலிக்கக்கூடிய விஷயங்களை செய்யாதீங்க. உதாரணமா மது குடிக்காதீங்கன்னு சொல்லுது. ஏன்? அதுல வந்து என்னது அறிவு பேதலிக்குது, அதனால என்னது அந்த இடத்துல அதை ஹராமாக்குது. நசில் விஷயத்துல நசில ஹராமாக்கக்கூடிய விஷயம் விபச்சாரம் இருக்குது. லா தக்ரபு ஜினா, ஜினா பக்கம் நெருங்காதீங்கன்னு வருது. நம்ம உங்களுடைய பார்வைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அதெல்லாம் அடிப்படையா இருக்கு. வல் மால் பொருளை பாதுகாக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அடுத்து உங்களுடைய பொருளை என்ன செய்யாதீங்க, அப்ப இது இது உங்களுடைய பொருளை என்ன செய்யாதீங்க, அடுத்து உங்களுடைய பொருளை அநியாயமா பறிக்காதீங்க, லஞ்சம் வாங்குறதுல இருந்து கொள்ளை அடிக்கிறது எல்லா விஷயம் தடுக்கிறது. உங்களுடைய பொருளை என்ன செய்யுங்க, நடுநிலைமையான முறையில் செலவு செய்யுங்க. இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஹிக்மத்துகளை ஷரியத் நமக்கு சொல்லித்தரக்கூடியதா இருக்கு. அப்போ அதனாலதான் அநீதிங்கிறத முழுமையா ஹராமாக்கிடுச்சு. ஹராமாக்குறதுக்குரிய ஆதாரங்கள் நிறைய குர்ஆன்ல இருக்கு, அதை ஒண்ணு சேர்க்கறதுங்கிறது கஷ்டம். இந்த பாடத்தின் மூலமாக ஒரு சில கட்டுரை படிப்பினைகள் நமக்கு கிடைக்கின்றது. ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கு நாம் கூறிக்கொண்டு இந்த பாடத்தை முடிக்கிறோம். முதலாவது விஷயம், ஒரு ஆட்சியின் வளர்ச்சி மக்களின் வளர்ச்சியிலே உள்ளது. அது இங்கு தெளிவாக தெரியுது. அங்கே வசிக்கக்கூடியவருடைய வளர்ச்சி தான் முழு ஆட்சியினுடைய வளர்ச்சியாக இருக்குன்னு, அவங்க தான் கருப்பொருள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்து கூறினோம். அதனால அவர்கள் சீர்கெட்டு விட்டால் ஆட்சி, அதிகாரம், அரசன் எல்லாமே வீணாயிருவாங்க, அந்த நாடே வீணா போயிடும். அதனால மக்களை வந்து என்ன செய்யறது, குடிமக்களை நல்ல முறையில வைத்துக் கொள்வது அரசரின் பொறுப்பாக இருக்கிறது. அடுத்ததாக உதாரணங்கள் மூலம் எளிதாக விளங்கச் செய்யலாம். அப்போ ஒரு விஷயத்த அது மசூதி அவர்களுடைய அந்த ஹிக்காயத்துல நமக்கு சொல்லப்பட்ட மாதிரி என்ன செய்யறாரு அந்த மூபிதான், முபதான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரசர் அழகான முறையில் என்ன செய்கிறாரு, விளங்க செய்கிறாரு. அதாவது உதாரணத்தை சொல்லி அந்த அரசருக்கு எளிமையான முறையில் விளக்குறாரு. ஆந்தைகளுடைய உதாரணத்தை கொண்டு அதை கொண்டு அவர் விளங்கி கொள்றாரு. அதனால உதாரணங்கள் மூலம் பொதுவாக எளிதான முறை ஒரு விஷயத்தை விளங்க செய்கிறது ரொம்பவும் லேசாக விஷயமா இருக்குது. அதே போல அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா இந்த பாடத்தினுடைய முழு சுருக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அநீதி மிக மிக ஆபத்தானது. எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, இந்த அநீதி வந்து வெளியில தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா ஊர்ந்து போய் கடைசியாக கரையான் அரிச்ச மாதிரி அரிச்சிடும். அதனால அதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. எந்த நிலையிலையும் யாரும் யாருக்கும் அநீதி செய்யக்கூடிய அந்த பழக்கங்களை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற விவரம் நமக்கு தெளிவான முறையில் விளக்கப்படுது. அதனால சரி, எந்த நிலையிலையும் யாருக்கும் அநீதி செய்யக்கூடாது. அதே போல அடுத்த ஒரு விஷயம் எடுத்துக்கொண்டா, தனி மனித சீர்கேடு சமுதாய சீர்கேடாகும். அப்போ ஒரு மனிதன் தனியாக தானே, அவன் அவனுடைய தவறு தானே, அவன் தானே தவறு செய்தான், அவன் தானே தப்பு செஞ்சு கொண்டு இருக்கான், அவன் தானே அநீதி செய்கிறான்னு சொல்லி ஒருத்தன் இன்னொருத்தரை கண்டுக்கிறாம நமக்கா நடக்குது என்பதாக ஒதுங்கி சென்றால் அதனுடைய விளைவு என்னாகும்? கடைசியில அது அனைவருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆட்சியே பாதிப்பு ஏற்படுத்தும் சொன்னா அப்போ மக்களுடைய நெருக்கடி, மக்கள் ஆட்சி நெருக்கடி ஏற்பட்டால் மக்களுக்கு நெருக்கடி இதெல்லாம் ஏற்படும். அதனால ஒவ்வொரு மனிதனும், ஒரு சாதாரண மனிதனிலிருந்து ஆரம்ப மனிதனிலிருந்து யாரும் எனது அடுத்தவனுக்கு அநீதி செய்யணுங்கிற எண்ணம் வந்துவிடக்கூடாது, அநீதி செய்யவும் கூடாது. அப்படி செய்யறதன் மூலம் பெரும் இழப்பும் நஷ்டமும் முழு ஆட்சிக்கு இருக்கும். அதனாலதான் ஷரியத் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, அல்லாஹு தஆலா அநீதியை முதல்ல ஹராமாக்கி வச்சிருக்காங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே இதன் மூலம் நமக்கு கிடைத்த சில படிப்பினைகள் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு தஆலா இந்த விஷயங்களை நமக்கு விளங்கச் செய்வானாக. இதில் உள்ள படிப்பினைகளை கொண்டு நமக்கு உணரச் செய்வானாக. எல்லா விதமான தீமைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.